அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்ரா சூராவின் முதல் இரண்டு அத்தியாயத்தின் விளக்கத்தை பார்ப்போம். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த அலிஃப் லாம் மீம் இதற்கு எந்த ஒரு தர்ஜுமாவோ தமிழாக்கமோ கிடையாது. அப்படியே தான் தமிழ் எழுதியிருக்காங்க. அலிஃப் லாம் மீம். இதோட விளக்கத்தை பார்ப்போம். அடுத்து தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், இதோடைய தமிழாக்கம், இந்த வேதம் இறை வேதம்தான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது யாருக்கு பயனளிக்கும் என்றால் இது இறையச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகின்றது என்பதாக அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். பாருங்க, சூரா குர்ஆன் ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ் அப்படிதான் ஆரம்பிக்கிறான். தாலிக்கல் கிதாபு லா ரைப், இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஃபீ ஹுதலில் முத்தகீன், இறையச்சம் உடையோர்களுக்கு தான் இதை கொண்டு நேர்வழி பெற்றிருக்குவாங்க. சரி, அலிஃப் லாம் மீம் திருக்குர்ஆன் அத்தியாயங்களின் துவக்கத்தில் இடம்பெற்றுள்ள அலிஃப் லாம் மீம் போன்ற தனித்தனி எழுத்துக்கள் தொடர்பாக விரிவுரையாளர்களிடையே வேறுபட்ட கருத்துகள் நிலவுகின்றன. அந்த தனித்தனி எழுத்துக்களுக்கான பொருள் பற்றிய அறிவு அல்லாஹுக்கு மட்டுமே உரியது என்பதால் அவனை தவிர வேறு யாரும் அதை விளங்கிக் கொள்ள இயலாது என்று சிலர் கூறுவார். ஆகவே அவர்கள் எந்த விளக்கமும் இவற்றுக்கு அளிக்கவில்லை. இதை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தமது விரிவுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள் என்பதாக இமாம் இப்னு கசீர் அவங்க கொண்டு வராங்க. வேறு சிலர் இந்த தனித்தனி எழுத்துக்களுக்கு விளக்கமளிக்க முனைந்துள்ளனர். அவர்களும் வெவ்வேறு விளக்கங்களை அளித்துள்ளார்கள். இந்த எழுத்துக்கள் அத்தியாயங்களின் பெயராகும் என்று சிலர் கூறுகின்றார்கள். இதுதான் பெரும்பாலோரின் ஒருமித்த கருத்தாகும் என விரிவுரையாளர் சமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சமக்சரி யார்? இந்த இமாம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எழுநூத்தி அதாவது ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த அவர்கள் குர்ஆன் விளக்க உரை, அரபி இலக்கணம், இலக்கியம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கினார்கள். மக்காவில் சில காலமும் வாழ்ந்துவிட்டு பல நாடுகள் பயணம் செய்த இவர்கள்தான் இறுதியாக உஸ்பெகிஸ்தானிலே உள்ள ஒரு இடத்திலே குடியேறினார்கள். அங்கு கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மறைந்தார்கள். மற்ற சிலர் இந்த அலிஃப் லாம் மீம் அவை இறைவனின் திருநாமங்கள், அவற்றை வைத்து அத்தியாயங்களை இறைவன் தொடங்கியுள்ளான் என்று கூறுகிறார்கள். இதன்படி ஒவ்வொரு எழுத்தும் இறைவனின் திருநாமங்கள் மற்றும் பண்பு பெயர்களில் ஏதாவது ஒன்றை குறிக்கும். உதாரணமாக அலிஃப் லாம் மீம் என்பதில் உள்ள அலிஃப் அல்லாஹ் என்னும் பெயரின் முதல் எழுத்தையும், லாம் லத்தீஃப் அதாவது நளினமானவன் என்ற பெயரின் ஆரம்ப எழுத்தையும், மீம் மஜீத் கண்ணியமி நிறைந்தவன் என்ற பெயரின் தொடக்க எழுத்தையும் குறிக்கும். அத்தியாயங்களின் தொடக்கத்தில் இடம்பெற்றுள்ள இத்தகைய தனித்தனி எழுத்துக்கள் குர்ஆனில் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மக்கள் பேசுகிற அதே மொழி அதே எழுத்துக்கள் தான் இவை என்றாலும் அவற்றின் பொருளை அறிய முடியாத காரணத்தால் குர்ஆனோடு போட்டியிடும் சக்தி மக்களுக்கு கிடையாது என்பதை தெளிவுபடுத்துவது இதன் நோக்கமாகும் என்று மற்ற சிலர் கூறுகிறார்கள். இக்கரு இக்கருத்தை முபர்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளிட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். சமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இக்கருத்தை பலமாக ஆதரித்துள்ளார்கள். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி மற்றும் அபுல் ஹஜ்ஜாஜ் அல் முஸ்லி ரஹ்மத்துல்லாஹி போன்றோரின் கருத்துக்களும் இதுதான். சமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தனி எழுத்துக்கள் மொத்தமாக குர்ஆனில் தொடக்கத்தில் இடம்பெ இடம் பெற்றுவிடவில்லை. மாறாக குர்ஆனில் பரவலாக பல்வேறு அத்தியாயங்களின் ஆரம்பத்திலும் இடம்பெற்றுள்ளது. சில சூறாக்களில் பார்க்குறோம், காஃபியா, ஐன், சாத் இந்த மாதிரி. இதன் மூலம் குர்ஆன் யாசீன் இந்த மாதிரி சில இடத்துலலாம் கூறுறான். இதன் மூலம் குர்ஆனின் தன்னை போன்றதோர் உரையை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என விடுக்கும் அறைகூவல் அழுத்தம் பெறுகிறது. ஏராளமான வரலாற்று குறிப்புகள் திரும்ப திரும்ப குறிப்பிடுவதை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். இதன்றி வெளிப்படையான அறைகூவலும் பல இடங்களில் காணப்படுகிறது. தனித்தனி எழுத்துக்கள் சில இடங்களில் வெறும் ஒற்றை எழுத்தாக மட்டுமே இருக்கும். ஷாத் எனும் எழுத்தை போன்ற குர்ஆன்ல முப்பத்தி எட்டாவது வசனத்தில் வருது. வேறு சில இடங்களில் இரட்டை எழுத்துக்களாக இருப்பதுண்டு. ஆகிய வசனம் இடம்பெற்றுள்ள ஹாம் மீம் நாற்பதாவது வசனத்தில் இடம்பெற்றுள்ள ஹாம் மீம் ஆகிய எழுத்துக்களை போன்று இன்னும் சில இடங்களில் மூன்று எழுத்துக்களாக அமைந்துள்ளது. சூரா இரண்டாவது சூரா மூணாவது இருபத்தி ஒன்பதாவது ஆகிய வசனங்களில் வந்துள்ள அலிஃப் லாம் மீம் ஆகிய எழுத்துக்களை போன்று. இன்னும் குர்ஆன்ல ஏழாவது வசனத்தில் ஒன்றாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ள அலிஃப் லாம் மீம் சாத் ஆகியவற்றை போன்ற நான்கு எழுத்துக்களும் இன்னும் பத்தொன்பதாவது வசனம் ஒன்றாவது வசனத்தில் காஃப் ஹா யா ஐன் சாத் ஆகியவற்றை போன்று ஐந்து எழுத்துக்களாகவும் இருக்கலாம்.
ஐந்துக்கும் மேற்பட்ட தனித்தனி எழுத்துக்கள் ஏதேனும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அரபி மொழி வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து வரையிலான எழுத்துக்கள் கொண்டவைகளோடு இருக்கின்றன. அதைவிட அதிக எழுத்துக்கள் கொண்ட வார்த்தை கிடையாது. அதற்கு ஏற்பவே அத்தியாயங்களின் தொடக்கத்தில் இடம்பெற்றுள்ள தனித்தனி எழுத்துக்களுக்கும் ஐந்துக்கும் மேலில்லை. தனித்தனி எழுத்துக்களின் பொருளை அறிய முடியாத நிலையில் அவை ஓர் அரைக்கூவலாகவே இருப்பதால் தான் இந்த எழுத்துக்களால் தொடங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு அத்தியாயத்திலும் குர்ஆனின் வெற்றி, அதன் மகத்துவம், பிறரை இயலாமையில் ஆழ்த்தும் விதமா விதம் ஆகியவை பற்றி குறிப்பிட வேண்டியது அவசியமாயிற்று. குர்ஆனில் இருபத்தி ஒன்பது அத்தியாயங்கள் ஆராய்ந்ததில் இது தெரிய வருகிறது. எடுத்துக்காட்டாக அலிஃப் லாம் மீம் இந்த வேதம் இறைவேதம்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சூரா பக்ராவில் இரண்டாவது இதில் அல்லாஹ் கூறுகிறான், இரண்டாவது ஆயத்திலே அலிஃப் லாம் மீம் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் நித்திய ஜீவன் நிலையானவன், நபியே உம்மீது சத்தியமான இந்த வேதத்தை அவனே அருளினான் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். அலிஃப் லாம் ரா இது நாம் உமக்கு அருளிய வேதமாகும் என பதினாலாவது சூறாவில் ஒன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அலிஃப் லாம் மீம் இது அகிலத்தாரின் அதிபதிகளிடமிருந்து அருளப்பெற்ற வேதமாகும், இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என முப்பத்தி இரண்டாவது சூறாவிலே ஒன்று மற்றும் இரண்டாவது அத்தியாயங்களை அல்லாஹ் பேசுகிறான். ஹா மீம் இது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்போரியோடமிருந்து அருள பெற்றதாகும். அப்ப இந்த ஹா மீம் மேலே பார்க்குறோம், அலிஃப்லாம் மீம் அலிஃப்லாம் ரா, இந்த கருத்து இதையெல்லாம் எதை வலியுறுத்துது? வசனங்கள் பல உண்டு. இவை அனைத்திலும் மேற்கண்ட தனித்தனி எழுத்துக்களுக்கு பின்னர் குர்ஆனின் கண்ணியம், அதன் மேலாண்மை, அதன் தகுதி போன்றவை தொடர்பான வசனங்கள் இடம்பெற்றிருப்பது கூர்மையாக சிந்திப்பவர்களுக்கு நன்கு தெரியும். பாருங்க கண்ணியமானவர்களே, இப்போ நம்ம இங்கே படிச்சிருக்கோம். இப்போ அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறாங்க என்பதா. அப்போ எங்கெல்லாம் குர்ஆனில் இந்த மாதிரி வெறும் எழுத்துக்கள் வருதோ இது அல்லாஹ், அதாவது இன்னும் இதோட இன்னொரு விளக்க உரை இருக்குது. என்னன்னு கேட்டால் சில இடங்களில் காஃபிர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த நேரத்தில் அரபிகள் தானே இருந்தாங்க, அரபுங்க சொன்னாங்க என்ன பெரிய குர்ஆன் நவுதுபில்லா, எங்களுக்கும் தான் விளங்குது. ஏன்னா அவங்க அரபிங்க, பல பழம் மொழி பேசக்கூடிய அரபிகள் அவங்க. அப்போ எங்களுக்கு விளங்குது எங்கும்போது அல்லாஹ் இந்த மாதிரியான சில அந்த கோடுவேடு மாதிரி சில விஷயத்த சொல்லி சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இறக்குறான். அப்போ அதுக்கான வெ வருத்தங்கள் விளக்கங்கள் அவங்களால விளக்கம் விளங்கி கொள்ள முடியல. ஆனால் இமாம் இங்கே என்ன கொண்டு வராங்கன்னா, இது போன்ற பல இடங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல இடத்துல கொண்டு வரான். ஆனால் கொண்டு வந்துட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, தன்னுடைய கண்ணியத்தை பற்றியும் தனி தனித்துவத்தை பற்றியும் என்ன அல்லாஹ் தன்னுடைய சும தொடர்பான விஷயங்களுடைய அவருடைய சிஃபாத்துக்களை அல்லாஹ் என்ன செய்யறான்னா வலுவாக அந்த இடத்துல பேசுகிறான் என்பதாக இமாம் அங்கே குறிப்பிடுறான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரண்டாவது ஆயத்துடைய தாலிக்கல் கிதாப், இதுக்கு ஒரு தனி விளக்கம், லா ரைப சந்தேகமே இல்லை என்பதற்கு விளக்கம், ஹுதன் அப்படின்னா நேர்வழி, என்ன நேர்வழி அப்படிங்கிறது விளக்கம், லில் முத்தகீன் இது தனி விளக்கம். இன்ஷா அல்லாஹ் இது எல்லாமே ஒரு பத்து பத்து நிமிடங்கள் அல்லது எட்டு நிமிடங்களுக்குள்ள ஒவ்வொரு தலைப்பு கீழே தைரியமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.